வணக்கம் நேயர்களே, News and Views வழியாக உங்களையெல்லாம் மீண்டும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. இந்த வாரம் நிகழ்ந்த சில முக்கிய நிகழ்வுகள் குறித்த நம்முடைய பார்வையினை நாம் இங்கே முன்வைக்கின்றோம். பல்வேறு நிகழ்வுகள், ஒரு சிலவற்றை குறிப்பாக கருத்து கணிப்புகள் இப்போது வந்திருக்கின்றன. தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்புகள், அதாவது நாடாளுமன்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் யார் வாகை சூடப் போகிறார் அப்படிங்கிற கருத்து கணிப்பு இந்தியா டுடே வெளியிட்டிருக்கிறது. அதே போன்று டைம்ஸ் now அவர்களும் கருத்து கணிப்பை வெளியிட்டிருக்கிறார்கள். இது குறித்த விவாதங்கள் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. அது பற்றி நாம் பேச இருக்கின்றோம். இரண்டாவது, பிரதமர் நரேந்திர மோடியுடைய பேச்சு, ஆவேசமான பேச்சு, நேரு, இந்திரா காந்தி உள்ளிட்டோர்களெல்லாம் குற்றம் சாட்டி அவர் பேசிய பாராளுமன்ற உரை, nirmala sitharaman அவர்கள் தாக்கல் செய்த அந்த வெள்ளை அறிக்கை, பொருளாதாரம் குறித்த, குறிப்பாக congress ஆட்சி காலத்தில் பொருளாதாரம் எப்படி இருந்தது என்று அவர் கொடுத்த அந்த விஷயங்கள் எல்லாம் ஒரு மிகப்பெரிய விவாதத்தை கிளப்பியிருக்கிறது. இவற்றை பற்றி மட்டும்தான் நாம் இப்பொழுது நியூஸ் அண்ட் வியூஸில் பார்க்க போகிறோம். முதலாவதாக கருத்து கணிப்பு. கருத்து கணிப்புகளை பொறுத்தளவில் பார்த்தீங்கன்னா பொதுவாகவே இருவேறு கருத்துக்கள் இருக்கும். இது கருத்து கணிப்புகள் கட்சிகள் வந்து அவர்களே வெல்வதாக இருந்தாலும் கூட கருத்து கணிப்புகள் மேலே எங்களுக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. நம்பிக்கை இல்லை என்று கட்சிகள் சொன்னாலும் கூட அந்த கருத்து கணிப்பு என்ன சொல்ல வருகிறது, என்னென்ன இடத்துல என்னென்ன மாதிரியான விஷயங்கள் வருது, என்ன ரிசல்ட் வருது அப்படிங்கிறதை கட்சிகள், அரசியல் கட்சிகள், குறிப்பாக பிரதான கட்சிகள் கவனித்து கொண்டே இருக்கும். அதை தாண்டி அதற்கு அடுத்த நிலையில் இருக்கக்கூடிய கட்சிகள் கூட நம்முடைய பலம் எந்தெந்த இடங்களில் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறதை கவனித்துக் கொள்வதற்கு, பார்த்துக் கொள்வதற்கு இந்த கருத்து கணிப்புகளை அவர்கள் கூர்ந்து நோக்குகிறார்கள் அப்படிங்கிறதா உண்மை. அந்த அடிப்படையில் இந்தியா டுடே கருத்து கணிப்பு பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா நம்ம ரொம்ப விரிவாக பார்க்க போகிறதில்ல, ரொம்ப சுருக்கமாக பார்க்குறோம். அவங்க கிட்டத்தட்ட முப்பத்தைந்தாயிரம் பேர் அப்படி இந்த சாம்பிள் வந்து சொல்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர்லேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி வரைக்கும் இந்த கருத்து கணிப்பை அவர்கள் நிகழ்த்தியிருக்கிறார்கள். அப்படிங்கிற போது தமிழ்நாட்டில் அவங்க என்ன சொல்கிறாங்க, தமிழ்நாட்டில் இந்தியா கூட்டணி மாபெரும் வெற்றியை பெறுகிறது. அதாவது முப்பத்தி ஒன்பது இடங்கள், தமிழ்நாட்டில் முப்பத்தி ஒன்பது இடங்களுமே இந்தியா கூட்டணிக்கு தான் கிடைக்கப் போகிறது. தேசிய ஜனநாயக கூட்டணிக்கோ அல்லது அதிமுகவிற்கோ இடங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறத அவர்கள் கருத்து கணிப்பில் சொல்லியிருக்கிறாங்க. இது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். ஏன்னா நாடு முழுக்க வெவ்வேறான சூழ்நிலைகள் இருந்தாலும் கூட தமிழ்நாடை பொறுத்தளவில் இந்த கூட்டணி என்பது இந்தியா அப்படிங்கிற பேர் வைக்கிறதுக்கு, இந்தியா கூட்டணிங்கிற பேர் வைக்கிறதுக்கு முன்பே கூட இங்கே இருக்கக்கூடிய இந்த அலையன்ஸ் அப்படிங்கிறது வந்து சில கருத்துக்கள் அவர்களுக்குள்ள சொல்லிக்கொண்டே இருந்தாலும் கூட திமுக தலைமையிலான அந்த கூட்டணி தமிழ்நாட்டில் வந்து தொடர்ந்து ஒரு இணக்கமான சூழலோடு பயணித்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை காட்டும் விதமாக இந்த கருத்து கணிப்பு முடிவுகள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அலையன்ஸ் வந்து எப்படி கூட்டணி வந்து எந்த அளவுக்கு ஒற்றுமையாக இருக்கிறாங்க அதை பொறுத்து மக்களுடைய அந்த பிரதிபலிப்பு இருக்கும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். குறிப்பாக நாடாளுமன்ற தேர்தல்கள் ஏன்னா பல்வேறு ஐந்து ஆறு சட்டமன்ற தொகுதிகள் இணைந்து ஒரு நாடாளுமன்ற தொகுதியாக மாறுகிறது என வெவ்வேறு பிரதிபலிப்புகள் இருக்கும் நாடாளுமன்றத்தை பொறுத்தளவில். அந்த அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது அப்போ இந்த கூட்டணி மீதான ஒரு நம்பிக்கையாக பார்க்கப்படுகிறது அப்படிங்கிறது தான் அந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளுடைய கருத்தாகவும் இருக்குது தமிழ்நாடை பொறுத்தளவு. அதே போன்று கேரளாவிலும் அதே நிலையை இருபது இடங்களும் இருபது இடங்கள் கிடைக்கும் என்று அவர்கள் சொல்கிறார்கள். அதே போன்று கர்நாடகாவை பொறுத்தளவில் பாரதிய ஜனதா கட்சி இருபத்தி நான்கு இடங்களையும் இந்தியா கூட்டணி நான்கு இடங்களும் பெறுவதற்கான ஒரு வாய்ப்பு என்று அவர்கள் அங்கே சொல்லியிருக்கிறார்கள். அதாவது டெல்லியை பொறுத்தளவில் பாஜக ஏழு இடங்கள், மொத்தம் ஏழு தொகுதி நாடாளுமன்ற தொகுதிகள் டெல்லியை பொறுத்தளவில் இந்த ஏழு இடங்களுமே bjp தான் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு கருத்து கணிப்பு இந்தியா டுடே சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் கொஞ்சம் கவனிக்கத்தக்கதாக இருக்குது. டெல்லியில் வந்து மீண்டும் வந்து அவர்கள் அனைத்து இடங்களையும் bjp வருதுன்னு சொன்னால் அப்போ என்ன காரணம், எந்த அடிப்படையில் அந்த அவர்கள் மக்களுடைய விருப்பங்கள் இருக்குது? அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய பொறுத்தவரை மாநிலத்தில் இருக்கக்கூடிய அந்த அரசுக்கு ஆதரவு அப்படிங்கிறது தொடர்ந்து மக்கள் கொடுத்து கொண்டே இருக்கிறார்களா, நாடாளுமன்ற தேர்தலில் அப்போ மாற்றி சிந்திக்கிறார்களா அப்படிங்கிற ஒரு பார்வையும் ஒரு கேள்வி அங்கே எழுதும். அப்படி நம்ம தெலுங்கானா பார்த்தீங்கன்னா பாஜக அணிக்கு ஐந்து இடங்கள், காங்கிரஸுக்கு ஏழு இடங்கள், கூடுதலாக இரண்டு இடங்கள் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது என்று சொல்லி அவர்கள் சொல்கிறார்கள். இந்த பக்கம் நீங்கள் வெஸ்ட் பெங்கால் நம்ம முக்கியமான ஸ்டேட் வந்து பார்க்குறோம். வெஸ்ட் பெங்கால் மேற்கு வங்கத்தை பொறுத்த அளவில் பார்த்தீங்கன்னா பதினெட்டு இடங்கள் bjp பாஜக அணிக்கும், திரிணாமுல் காங்கிரஸிற்கு இருபத்தி இரண்டு இடங்கள் என்று அவர்கள் கணித்திருக்கிறார்கள். அப்போ திரிணாமுல் காங்கிரஸ் மட்டும் தான் சொல்கிறாங்க. ஏன்னா அவங்க காங்கிரஸுக்கு நான் ரெண்டு இடம் கொடுக்கணும்னு சொன்னால் அவங்க ஏற்றுக்கல, ஒரு இடம் கூட கொடுக்க வாய்ப்பு இல்லை, இந்த மாதிரியான சில பிரச்சனைகள் வந்திருக்குது. எனவே அவர்களை பொறுத்தளவில் இருபத்தி இரண்டு இடங்கள் மேற்கு வங்கத்தில் கிடைக்க போகுது அப்படின்னு சொன்னால் அது திரிணாமுல் காங்கிரஸிற்கு, பதினெட்டு இடங்கள் bjp க்கு வாய்ப்பு அப்படின்னு அந்த கருத்து கணிப்பில் அவங்க சொல்கிறாங்க. இதே இது பீகாரை பொறுத்தளவில் பாஜகவுக்கு முப்பத்தி இரண்டு இடங்கள் அப்படிங்கிறதை நம்ம பார்க்க முடிகிறது. இந்தியா கூட்டணிக்கு எட்டு இடங்கள் என்று அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இந்த இந்த இடத்துலையும் நமக்கு ஒரு ஒரு சின்ன, அதாவது நிதிஷ்குமாருடைய இந்த முடிவுக்கு பிறகு இந்த நிலைமையா முப்பத்தி ரெண்டு இடங்கள் பீகாரில் அப்படிங்கிறது ஒரு சாத்தியமான ஒன்றா? ஏன்னா அணி மாறிக்கொண்டே இருக்கிறாரு, அது ஒட்டுமொத்தமாக மக்கள் அதை பற்றி ஒன்றும் பெருசாக கவலைப்படலையா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுது. ஆனால் அதே நேரத்தில் இது கருத்து கணிப்பு நிகழ்த்தப்பட்ட காலம் ஜனவரி வரைன்னு கூட சொன்னாலும் பீகாரை பொறுத்தளவில் கடந்த ஆண்டிலிருந்து, அதாவது என்ன சொல்றது, டிசம்பர் கடைசியிலிருந்து இப்போது ஜனவரி எண்டுக்குள்ளே எடுத்திருக்காங்க அப்படின்னு சொன்னால் இந்த இந்த ஒரு மாத காலத்துக்குள்ளே அது எதுவும் பெருசாக ஒரு இம்பேக்டை ஏற்படுத்தலையா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இந்த இடத்துல எழுந்து நிற்கிறது. உத்தரப்பிரதேசத்தை பொறுத்தளவில் எழுபது இடங்கள் பாஜகவிற்கு, பாஜக அணிக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு என்று அவர்கள் சொல்கிறார்கள். இந்த எழுபது இடங்கள் அப்படிங்கிறதும் ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுகிறது. ஏன்னா கடந்த முறை கடந்த தேர்தல் கடந்த தேர்தல் அப்படின்னு சொல்லும்போது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அவர்கள் அறுபத்தி இரண்டு இடங்கள் பாஜகவிற்கு, இப்போ எழுபது இடங்களும் கூடுதலாக ஏழு எட்டு இடங்கள். அப்போ ரொம்ப முக்கியமாக இருக்கக்கூடிய அதாவது பீகார், உத்தரப்பிரதேசம், இந்த மாதிரி வெஸ்ட் பெங்கால், இந்த இடங்களெல்லாம் ஒரு ஒரு கணிசமான தொகுதிகள் பாஜகவிற்கு கிடைக்கிறது அப்படிங்கிறத இந்தியா டுடே சொல்லக்கூடிய கருத்து கணிப்பு. இப்போ இதில் எழுபது இடம், பீகாரில் முப்பத்தி ரெண்டு இடம், வெஸ்ட் பெங்காலில் பதினெட்டு அப்படின்னு பார்க்கின்ற பொழுது பெரிய அளவில். அது மாதிரி இப்போ கர்நாடகாவிலும் இருபத்தி நான்கு இடங்கள். கர்நாடகாவில் இப்போ வந்து ஆட்சி இவருடைய congress ஆட்சி இருந்தாலும் கூட நாடாளுமன்ற தேர்தலில் வருகின்ற வருகின்ற காங்கிரஸோட கூடுதல் இடங்கள் கிடைக்கிறது அப்படின்னு சொல்லி கருத்து கணிப்பு சொல்லுது. ஸோ இதுவும் கொஞ்சம் அனலைஸ் பண்ணக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. ஓட் ஷேரிங் அப்படின்னு பார்க்கும் பொழுது பாஜகவை பொறுத்தளவில் நாற்பத்தி ஒன்று புள்ளி எட்டு சதவீதமான வாக்குகளை அவர்கள் பெறுவார்கள். congress அணி, அதாவது இந்தியா கூட்டணி இருபத்தி எட்டு புள்ளி ஆறு சதவீத ஓட்டுகளையும் மற்றவர்கள் இருபத்தி ஒன்பது புள்ளி ஆறு சதவீத வாக்குகளையும் பெறுவார்கள் அப்படிங்கிறதான் அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய அந்த விஷயம். அப்படின்னா இடம் இடம் என்ற இடங்கள் அடிப்படையில் பார்க்கின்ற முன்னூற்றி அறுபத்தி ஆறு இடங்கள் பாஜக அணி, congress அணி, congress அணி என்று சொல்வது இந்தியா கூட்டணி நூற்றி நூறு நூற்றி நான்கு இடங்கள் என்று சொல்லுது. எனவே ஒரு பெரும்பான்மையோடு பாஜக மூன்றாவது முறையாக ஆட்சி அமைக்கும் அப்படிங்கிறதான் இந்தியா டுடே சொல்லியிருக்கக்கூடிய கருத்து கணிப்பினுடைய முக்கியமான விஷயம். டைம்ஸ் நோவும் கிட்டத்தட்ட அதே மாதிரியான ஒரு ஒரு சின்ன சின்ன வித்தியாசங்கள் இருக்குது. அதே போன்று தமிழ்நாடை பொறுத்தளவு அவங்க என்ன சொல்கிறாங்க, டைம்ஸ் நோவை பொறுத்தளவு முப்பத்தி ஆறு இடங்கள் இந்தியா கூட்டணிக்கும் இரண்டு இடங்கள் அதிமுக அணிக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. ஒரு இடத்துல bjp வெல்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. முப்பத்தி ஒன்பது இடம், முப்பத்தி ஆறு ப்ளஸ் ரெண்டு ப்ளஸ் ஒன்று அந்த அடிப்படையில் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. தமிழ்நாட்டில் ஓட் ஷேர் அப்படின்னு பார்க்கின்ற பொழுது இந்தியா கூட்டணி, அதாவது திமுக தலைமை ஏற்றக்கூடிய எங்கே இருக்குது தமிழ்நாட்டை பொறுத்தவரை திமுக தானே தலைமை. ஸோ அவர்கள் ஐம்பத்தி ஒன்பது புள்ளி ஏழு சதவீதம் வாக்குகளை அவர்கள் பெறுவார்கள் அப்படிங்கிறத அவர் சொல்கிறாங்க. bjp பொறுத்தளவு இருபது புள்ளி நாலு, அதிமுக அணியை பொறுத்தளவில் அது பதினாறு புள்ளி மூன்றுன்னு சொல்கிறாங்க. ரொம்ப டெவலப்மெண்ட்டாக இதில் கூர்ந்து கவனிப்பது பாஜக இரண்டாவது இடத்திற்கு வரக்கூடுங்கிற மாதிரி அவருடைய அந்த வாக்கு சதவீதம் அடிப்படையில் பண்ணும்போது இரண்டாவது இடம், மூன்றாவது இடத்திற்கு அதிமுக தள்ளப்படும் அப்படின்னு அவர்கள் சொல்வதை நம்ம பார்க்க முடிகிறது. இது எல்லாமே வந்து என்ன சொல்கிறது, தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்பு, இப்போது இருக்கக்கூடிய இந்த ஒரு மாதம் ரெண்டு மாதத்திற்குள்ளே ஏற்படக்கூடிய ஒரு பொலிட்டிக்கல் டெவலப்மெண்ட்டில் உள்ள வியூஸ். இது நம்ம இந்த இந்த கருத்து கணிப்பை இன்னும் ஆழமாக அனலைஸ் பண்ணால் வெவ்வேறு விஷயங்கள் கிடைக்கக்கூடும். நாமளே இப்போ வந்து ஒரு மேலோட்டமாக அந்த எண்கள் நம்பர்ஸ் அடிப்படையில் சில விஷயங்களை சொல்கிறோம். இதில் நிறைய மாற்று கருத்துக்கள் இன்னும் ஏரியா வைஸும் இன்ச்சு பை இன்ச்சு அனலைஸ் பண்ணும்போது எந்த இடத்துல என்னென்ன பிரச்சனை, யார் எங்கே எவ்வளோ வேணால், யார் எந்த இடத்துல ஏறுறாங்க, என்ன காரணம், பல்வேறு விஷயங்கள் பல்வேறு கூறுகள் இருக்கிறது. என் இன்னொன்று இந்த கருத்து கணிப்புகள் நடத்தப்பட்ட விதம், அந்த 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 காலகட்டம், அவர்கள் பதில் சொல்லக்கூடிய மனநிலை, எல்லா காரணிகளும் இருக்குதுக்குள்ள. ஸோ முன்ன பின்ன வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. ஆனால் மீண்டும் பாஜக வருவதற்கான வாய்ப்பு தான் என்று சொல்லியிருப்பதை வந்து நம்ம முக்கியமாக கூர்ந்து கவனிக்க வேண்டியிருக்கிறது. எனவே ஏன் மீண்டும் என்று சொல்கின்ற பொழுது அதற்கான பதில் இந்தியா கூட்டணியினுடைய அந்த ஒற்றுமையின்மை, ஒருங்கிணைப்பு சரிவர ஏற்படலை அப்படிங்கிறத கடந்த மாதங்களில் நம்ம தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். அதனுடைய ஒரு இம்பேக்டாகவும் இதை நம்ம பார்க்கலாம். எனவே அது மீண்டும் வலிமைப்படுத்துவதற்கான, அதை இன்னும் ஸ்ட்ரென்தன் பண்ணுறதற்கான முயற்சிகள் காலம் தாமதம் செய்யாமல் விரைவாக ஒரு முன்னெடுக்கப்படக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டுன்னு சொன்னால் இந்த இடங்கள் கண்டிப்பாக கூடுதலாவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது. உடனே முழுவதுமாக முடிஞ்சு போச்சு அப்படின்னு நம்ம வந்து சொல்லிட முடியாது. அதற்கான ஒரு வாய்ப்புகள் நிச்சயம் இருக்கிறது. ஆனால் அது எந்த அளவிற்கு நடக்கும், அதை யார் சிரமேற்கொண்டு அதை செய்ய போகிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நிறைய கேள்வி இருக்கிறது. ஆனால் வாய்ப்புகள் இல்லை, இதுதான் முடிவான முடிவு, கருத்து கணிப்பு வந்துருச்சுங்க, மீண்டும் bjp தான், மாற்றவே முடியாது என்று சொல்வதற்கில்லை. அதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அது மனம் வைக்க வேண்டியவர்கள், அதனை ஒருங்கிணைக்க வேண்டியவர்கள், தலைவர்கள் அதை முன்னெடுத்து செல்கின்ற பொழுது அதற்கான ஒரு வாய்ப்பு உண்டாகும். இது இப்போதைய நிலைமை அப்படிங்கிறதான் இந்த கருத்து கணிப்புகள் சொல்லக்கூடிய முக்கியமான ஒரு பாடமாக இருக்கிறது. அடுத்ததா பிரதமர் நரேந்திர மோடியினுடைய நாடாளுமன்ற உரை, மக்களவையில் மாநிலங்களவையில் ரெண்டு பக்கமே அவர் பேசுகின்ற பொழுது இந்த அரசினுடைய அவருடைய அந்த பத்தாண்டு கால ஆட்சியினுடைய பெருமைகளை ஒரு பக்கம் சொல்கிறத பற்றி கூட யாரும் பெரிய விமர்சனம் வைக்கல. அவர் ஆட்சியில் யார் ஆட்சியில் இருக்கிறார்களோ அவர்கள் தங்களுடைய பெருமைகள் வீழ்ந்தாலும் கூட நாங்கள் விழவில்லை, நாங்கள் எழுந்து மிக சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறோம், யாரும் செயல்படாத அளவு காட்டிலும் நாங்கள் சிறப்பாக செயல்படுறோம் அப்படின்னு சொல்வதற்கான உரிமை இருக்கிறது. ஏன்னா அவர்கள் ஆட்சியில் இருக்கிறார்கள். ஆனால் பிரதமர் நரேந்திர மோடியின் உரையில் விமர்சனமாக பெரிய அளவில் வைக்கப்படுவது மீண்டும் மீண்டும் சுதந்திர காலம், நேரு பிரதமரான அந்த காலகட்டம், இந்திரா காந்தியினுடைய காலகட்டம், இந்த விஷயங்களை எல்லாம் மீண்டும் மீண்டும் modi பேசிக்கொண்டே இருக்கிறார். சரி, அதில் வரலாற்று பூர்வமாக உண்மை இருக்கிறதா என்று கேட்டாலும் கூட அதுவும் இல்லை. ஆனாலும் கூட அவர் ஒரு முறை கூட தன்னுடைய உரையில அதை சொல்வதற்கு தவறவில்லை. நேரு காலத்தில் நேரு காலத்தில் என்று அவர் சொல்லிக்கொண்டே இருக்கின்றார். எனவே இந்த விமர்சனம் தான் அவருடைய உரையின் மீது பெரிய அளவில் வைக்கப்பட்டது. இதை இங்கு மட்டுமல்ல, நரேந்திர மோடி அவர்கள் நாடாளுமன்றத்தில் பேசும்போதும் சரி, அல்லது பொதுக்கூட்ட மேடைகளில் பேசுகின்ற பொழுது நேரு காலகட்டம் குறித்தே பேசிகிட்டு இருக்கிறாரு. இங்கே எவ்வளவு பிரச்சனைகள் நடந்து கொண்டிருக்கிறது, மதம் சார்ந்த எத்தனையோ பிரச்சனைகள் அல்லது மணிப்பூர் கலவரம் உள்ளிட்ட எத்தனையோ விஷயங்கள்லாம் இருக்குது. அது குறித்தெல்லாம் பேசாமல் தொடர்ந்து அந்த காலகட்டம் குறித்தே பேசி கொண்டிருப்பது எந்த வகையிலும் நியாயம் இல்லை அப்படிங்கிற விமர்சனம் தொடர்ந்து வைக்கப்பட்டது.
அந்த உரையை காட்டிலும், மோடியினுடைய உரையை காட்டிலும் பெரிய அளவு விமர்சனத்துக்குள்ளானது nirmala sitharaman அவர்களுடைய, மத்திய நிதியமைச்சர் nirmala sitharaman பேச்சு. பேச்சு அப்படிங்கிறத விட அவர் வெள்ளை அறிக்கை வெளியிட்டார். ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டாயிரத்தி பதினாலு அந்த காலகட்டத்தில் congress ஆட்சி காலகட்டத்தில் எப்படி பொருளாதாரம் இருந்தது, அது குறித்த விவாதங்களும் பெரிய அளவில் முன்னெடுக்கப்பட்டது. அதற்கு அடுத்த நாளில் பொருளாதார அவர் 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 வெளியிட்ட அந்த வெள்ளை அறிக்கை குறித்தான விவாதங்களும் கடுமையாக இருந்துச்சு. அதற்கும் பதில் சொல்லி அவர் பேசுகின்ற பொழுது congress மீது வெறும் கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தி விமர்சனங்களை nirmala sitharaman முன்வைத்ததை நம்ம பார்க்க முடிந்தது. குறிப்பாக அவர் சொன்ன விஷயத்தில், வெள்ளை அறிக்கையில் சொன்னக்கூடிய விஷயத்தில் பார்த்தீங்கன்னா, பத்து ஆண்டுகளில் congress ஆட்சி செய்த இரண்டாயிரத்தி நான்கு டு ரெண்டாயிரத்தி பதினான்கு அந்த காலகட்டத்தில் பொருளாதாரம் மிக அதல பாதாளத்தில் இருந்தது. அதை சரி செய்வதற்கு பாஜக மிகப்பெரிய முன்னெடுப்புகளெல்லாம் செய்தது. முன்னெடுப்புலாம் செஞ்சு தான் இன்றைக்கி வந்து நாங்கள் ஒரு நிலையில் வந்து நிறுத்தி வைக்கிறோம். ஐந்தாவது இடத்துக்கு நாம் இன்னைக்கு கொண்டு வந்திருக்கிறோம் ஒரு நாட்டினுடைய பொருளாதாரத்தில். அது மட்டும் இல்லை, இந்த இடைப்பட்ட காலத்தில் கொரோனா உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகள் இதெல்லாம் வந்து வந்துச்சு. அவற்றையும் சமாளித்து இந்த அளவிற்கு வந்திருக்கிறோம்னு சொன்னால், நாங்கள் bjp முன்னெடுத்துக்கூடிய இந்த பொருளாதார முன்னெடுப்பு அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியமானது. உலக நாடுகளே எங்களை வந்து பாராட்டுகிறது என்று சொல்லக்கூடிய அளவில் அவருடைய உரை இருந்தது. ஆனாலும் கூட எதிர்த்தரப்பிலிருந்து பார்க்கும்போது congress ஐ பொறுத்தளவில் இந்த வெள்ளை அறிக்கையை இந்த நேரத்தில் அவர்கள் வெளியிடுவதற்கான காரணம் என்பதே தங்களுடைய பத்தாண்டு கால ஆட்சி, ரெண்டு டேம் modi அரசாங்கத்தினுடைய இரண்டு ஐந்து ஆண்டுகள் மிகப்பெரிய அவர்கள் தோல்வியை சந்தித்திருக்கிறார்கள். மக்கள் படாத பாடுபட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஏழைகள் இன்னும் ஏழைகளாகவும், ஒரு நடுத்தர வர்க்கத்தில் இருந்தவர்கள் ஏழைகளாக மாறக்கூடிய ஒரு சூழலும் இந்த காலகட்டத்தில் தான் நடந்திருக்கு. மிகப்பெரிய துயரங்களை சந்திச்சிருக்கிறாங்க. தோல்வி, இந்த அரசு தோல்வியை தோல்வி அடைந்திருக்கிறது மக்களை முன்னேற்றுவதில். அதை மறைப்பதற்காகத்தான் இப்படி ஒரு வெள்ளை அறிக்கை என்று சொல்லி கடந்த காலத்தை அதை ஒப்பிட்டு இவர்கள் இந்த நேரத்தில் பேசி கொண்டிருக்கிறார்கள். இது மக்களிடம் எடுபடாது என்று சொல்லி congress உள்ளிட்ட கட்சிகள், ஒரு congress பெரிய எதிர்ப்பு பண்ணுறாங்க. அதே நேரத்தில் எதிர்கட்சி வரிசையில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் இந்த வெள்ளை அறிக்கைக்கு எதிரான தங்களுடைய கருத்துக்களை முன்வைக்கின்றார்கள். குறிப்பாக திரு சிதம்பரம் அவர்கள், திரு ப சிதம்பரம் அவர்கள் சொன்னார், இது வெள்ளை அறிக்கையில் சொல்லப்பட்டவை எல்லாமே பச்சை பொய்கள், வேற எதுவுமே இல்லை, இவர் சொல்வதெல்லாம் பச்சை பொய் அப்படின்னு சொல்லி அவர் கடும் விமர்சனத்தை முன்வைத்துக் கொண்டிருக்கிறார். எனவே வெள்ளை அறிக்கை, இந்த பொருளாதார குறித்த அந்த வெள்ளை அறிக்கை, அது குறித்த விவாதங்கள் எல்லாம் பெரிய அளவில் நேஷனல் லெவலில் விவாத பொருளாக இந்த வாரத்தில் மாறினது அப்படிங்கிறது தான் முக்கியம். அதே நேரத்தில் இந்த நாடாளுமன்ற இந்த இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டைச் சேர்ந்த இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் போராட்டத்தில் ஈடுபட்டதை நாம் இந்த வாரத்தில் பார்க்க முடியும். நாடாளுமன்ற வளாகத்தின் முன்பு தமிழக, அதாவது மாநிலங்களுக்கான அந்த உரிமைகளை பறித்து கொண்டிருக்கிறது பாஜக அரசு, அது நிறுத்தப்பட வேண்டும் என்ற ஒரு கோரிக்கைகளாம் அவர்கள் முன்வைத்திருக்கிறார்கள். அதே போன்று நிதி பகிர்வில் முக்கியமாக அந்த நிதி பகிர்வு என்பது மாநிலங்களுக்கு சரிவர செய்யப்படவில்லை, அந்த கணக்குகள் சரியாக இல்லை. பெரிய அளவில் இதனால் மாநிலங்கள் திண்டாடக்கூடிய நிதி சமாளிப்பு, அந்த நிதி ஆதாரங்களை எல்லாம் சரி செய்வதற்கு, அதை சமாளிப்பதற்கு மிகப்பெரிய நெருக்கடியை மாநிலங்கள் சந்தித்து கொண்டிருக்கின்றன. அதற்கு எதிரான ஒரு போராட்டத்தை முன்னெடுத்து இந்த வாரத்தில் பார்க்க முடிந்தது. எனவே இந்த வாரத்தில் இந்த கருத்து கணிப்புகள், நாடாளுமன்றத்தில் நடந்த சில விவகாரங்கள், இவையெல்லாம் மிக முக்கிய பேசு பொருளாக அமைந்தது என்பதுதான் நாம் இங்கே பார்க்க வேண்டியது. மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம O H Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.